வணக்கம் நண்பர்களே, என் பேர் சதீஷ்குமார். வாங்க லைஃப்பை ஃபிட்டாக ஹெல்த்தியாக என்ஜாய் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம பேச போகிறது பைல்ஸை பற்றி. நேற்று ஒரு பையன் நம்ம ஃபாலோவர் 24 வயசு தானே, அவன் வந்து கேட்குறான், அண்ணா எனக்கு ஒரு 6 மாதம் பைல்ஸ் பிரச்சனை இருக்குண்ணே. ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அது பாருங்கன்னு சொல்ல வரேன். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நல்லா கவனிங்க. நம்ம லைஃப் ஸ்டைல் இந்த ஏரியா இருக்குல்ல, இதை போட்டு கவனிக்காம இல்லை அநாகரிகமான முறையில் இதை போட்டு கஷ்டப்படுத்துறதுனால தான் பைல்ஸ் வருது. உள் மூலம் வெளி மூலம். சிம்பிள். உங்கள் வண்டிக்கு இன்ஜின் ஆயில் இருக்கு, இன்ஜின் ஆயில் ஊற்றாம வண்டி ஓட்டிங்கன்னா எப்படி சீஸ் ஆயிருமோ அந்த மாதிரி இதுக்குள்ள நீர்த்தன்மை இல்லை, டீஹைட்ரேஷன் ஆகுது. டயத்துக்கு தண்ணி குடிக்கிறது இல்லை, காய்கறி சாப்பிட்றது இல்லை, பழங்கள் சாப்பிட்றது இல்லை, தூக்கமின்மை அதுவுமே பாடி ஹீட் ஆகும், மன உளைச்சல் அதுவுமே பிரச்சனையாகும். மன உளைச்சலுக்குலாம் இங்கே மருந்து கிடையாது, டயத்துக்கு தூங்குங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, நல்லா கவனிங்க. ஒரு 4 ஒரு ஆசனங்களை டெய்லி நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு பேர் மல ஆசனம். மல ஆசனம்னா அங்கே பாருங்க, காலை அப்படி வைடாக வச்சுங்க, இப்படி சாமி கும்பிட்ற மாதிரி இந்த மாதிரி டெய்லி ஒரு ஒரு நிமிஷம் நில்லுங்க, அந்த மாதிரி நில்லுங்க. ஆச்சா. நம்பர் 2, இந்த இஸ்லாமியர்கள் நமாஸ் பண்ண உட்காருவாங்களா, இந்த மாதிரி வஜ்ராசனம். குழந்தை கூட தெரியும் வஜ்ராசனம் தான். இதில் ஒரு ஒரு நிமிஷம் நில்லுங்க. மூணாவதா பவன முக்தாசனம். இப்படி படுத்துக்குங்க, ஒரு காலை மடக்கி ஜஸ்ட் நோக்கி அப்படியே நிப்பாட்டுங்க, ஒரு 30 செகண்ட் நிப்பாட்டுங்க. அடுத்து இந்த காலை மடக்கி 30 செகண்ட் நிப்பாட்டுங்க. அடுத்து 2 காலையும் இப்படி பிடிச்சி ஒரு நிமிஷம் நில்லுங்க. 4 வந்து சலபாசனா. இது பாருங்க, இது பேக் பெயினுக்கும் செமையாக பெயின் ரிலீஃப் ஆகும், ஸ்ட்ரென்தன் ஆகும். அட் the same time உள்மூல வெளிமூல பிரச்சனை இருக்கிறவங்க இங்கே பாருங்க, கையை இப்படி வச்சுக்கோங்க, காலை தூக்குங்க, அப்படியே நிப்பாட்டுங்க, ஏர்ல பறக்கிற மாதிரி. இப்படி பண்ணால் சூப்பர்மேன் போஸ். அப்படியே கையை பின்னாடி கொண்டு போங்க, பின்னாடி கொண்டு வந்தீங்கன்னா சலபாசனா, அவ்வளோதான். ஒரு 4 நிமிஷம் கூட லைஃப்ல ஒதுக்க மாட்டீங்களா? இப்படி பாத்ரூம்ல உட்காந்து ஆ ஆ ஊ ஆன்னு ரத்தமாக போயிட்டு இருக்கோம். ஏங்க அதை போட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? ஸோ தயவு செய்து அதே மாதிரி பழங்கள், நிறைய பேருக்கு இந்த பழங்களை பற்றி ஒரு கிளியரான அப்பியரன்ஸ் இல்லை. பழங்களை நீங்கள் என்ன சாப்பிடணும்னா, ஃபர்ஸ்ட்டு ஆப்பிள், வாழைப்பழங்களில் செவ்வாழை இல்லைன்னா நேந்திரம் பழம் எடுத்துக்கங்க. சுகர் இருக்கிறவங்க கம்மியாக எடுத்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சம் வயசு பசங்க டெய்லி சாப்பிடுங்க. மூணாவதா வாட்டர் மிலன், நாலாவதா அன்னாச்சி பழம், அஞ்சாவதா கொய்யா பழம், ஆறாவதா கருப்பு திராட்சை, ஏழாவதா மாம்பழம். இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பழம் சாப்பிடக்கூடாது, சின்ன சின்ன பீஸ் அப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுங்க, அவ்வளோதான். ஒரு பாய டப்பா போட்டு வச்சுக்கோங்க, அது ஃப்ரூட் சாலட் மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏதாவது லேசாக பெப்பரை போட்டு லேசாக சால்ட்டை எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் டெய்லி இதை சாப்பிடணும். எல்லாத்தையுமே சாப்பிடணுமா? எது கிடைக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான். ஆக தண்ணி டயத்து குடிக்கணும். எல்லாத்தையும் விட முக்கியம் இந்த உள்மூல வெளிமூல பிரச்சனைக்கு இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குன்னா நீங்கள் காலையிலேருந்து வெறும் வயிற்றுலேருந்து நைட்டு வரைக்கும் வெந்நி குடிங்க. ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கி வச்சுங்க, எங்கே போனாலும் வெந்நியை குடிச்சிட்டே வாங்க. செரிமான பிரச்சனைக்கு உங்களை டைல்யூட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான மருந்துனா வெந்நி வெந்நி வெந்நி. நான்வெஜ் சாப்பிட்றீங்களா? ஸ்டாப் பண்ணிருங்க. நோ நான்வெஜ், இன்னிலிருந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ஓ மீன் சாப்பிடலாமா? அந்த இதெல்லாம் சாப்பிட்லாம். ஃபர்ஸ்ட்டு உங்கள் பிரச்சனை சரி பண்ணிக்கங்க.
அப்புறம் எப்போ சாப்பிட உட்காந்தாலும் மதியம் கண்டிப்பாக மோர் இருக்கணும், கீரை இருக்கணும். பார்த்துங்க, கீரையை அவாய்ட் பண்ணாதீங்க, மோரை அவாய்ட் பண்ணிடாதீங்க. அதை விட இன்னொரு முக்கியமான மேட்டர் சொல்கிறேங்க நீங்க. இன்னைக்கு 8 மணிக்கு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா மறுநாள் காலையில் 8 மணி வரைக்கும் இடையில 12 மணி நேரம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி தான் குடிக்கணும். No tea coffee. இன்னையிலேருந்து நீங்கள் டீ காஃபியை கட் பண்ணிடுங்க, சுகரை கட் பண்ணுங்க, போதும். நீங்கள் சாப்பிட்ட வரைக்கும். சாப்பிட்டனால தான் இவ்வளோ பிரச்சனை. இதை ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? இவ்வளோதாங்க. தண்ணி தண்ணி தண்ணி. எப்போ சாப்பிட உட்காந்தாலும் காய்கறி இருக்கணும். இந்த காய்கறியிலும் கண்டிப்பாக நல்லா கவனிங்க. நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன். நம்பர் 1 கொத்தவரங்காய் இருக்கணும். கொத்தவரங்காய், சீனி அவரைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், மெயினாக பீன்ஸு, நிலத்துக்கு அடியில் முளைக்குதுல உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. பச்சை கலரில் இருக்கிற காய்கறியை தயவுசெய்து சாப்பிடுங்க. ப்ரொக்கோலி எடுத்துக்கங்க, பீன்ஸை விட்டுறாதீங்க, முட்டைகோஸ் எடுத்துக்கங்க. எப்போல்லாம் உங்களுக்கு பசிக்குதோ பழங்கள் சாப்பிட்றீங்க, வெள்ளரி பிஞ்சு எடுத்துக்கங்க. வெள்ளரி பிஞ்சு தாராளமாக எடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம், அதுக்கு லிமிட்டே கிடையாது. முடிஞ்சா இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. 30 நாள் உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகி சூப்பராகிடுவீங்க. அப்புறம் எப்பயும் போல வீட்டுக்கு நீங்கள் பாட்டு விசேஷ வீட்டில் உட்காந்து சொந்தக்காரன் வீட்டுக்கு போயிருந்தேன், டீ கொடுத்துட்டாங்க, டீ சாப்பிட்டேன், விசேஷ வீட்டில் தவிர்க்க முடியல, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் தான் பாத்ரூம்ல உட்காந்து ஆ ஆ ஊ ஆ ஆன்னு கத்த போறீங்க, நாங்கள் இல்லை. Thank you.